உச்சநீதிமன்றத்தில் மோடி அரசு மிகப்பெரிய அளவுக்கு பதற்றத்தோடு பேசியிருக்கிறது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த அதே ஜட்ஜ்மெண்ட்டை இதுலயும் கொடுத்துறாதீங்க, இதை நீங்க அனுமதிக்க முடியாது, ரெண்டும் வெவ்வேறு வழக்கு, இந்த கவர்னர் கேரளா கவர்னர் தொடர்பான வழக்குல நீங்க எந்த நடவடிக்கை எடுக்காதீங்க, குடியரசுத் தலைவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ற வரைக்கும் நீங்க காத்திருக்கணும் என்றெல்லாம் பல்வேறு விதமான பிரச்சனைகளோடு பதற்றத்தோடு உச்சநீதிமன்றத்தில் மோடி அரசு என்ன பேசி இருக்கிறது. குறிப்பாக அடுத்த ஒரு வாரத்திற்குள் கவர்னர்களுடைய தீர்ப்பு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள் உட்கார போகிறார்களா, கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் வரப்போகிறதா, அதை விட முக்கியமாக கேரளா கவர்மெண்ட் தமிழ்நாடு ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு உள்ள போயிருக்கிறது. இன்னும் வரிசையாக எத்தனை எதிர்கட்சிகளுடைய மாநில முதலமைச்சர்கள் அரசுகள் போக போகிறது என்கிற பதற்றமும் இன்றைக்கு டெல்லியில் தொற்ற தொடங்கி இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் பதற்றப்பட்டு வேண்டாம் என்று கேட்ட மோடி அரசு, ஒரு வாரம் கெடு கொடுத்த நீதிபதிகள், தமிழ்நாடு கவர்னருடைய ஜட்ஜ்மெண்ட் உறுதி செய்யப்பட போகிறதா என்கிற கேள்வியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்குல ஒரு பக்கம் கேரளா கவர்மெண்ட் தான் இதை நகர்த்துறாங்க, இந்த பக்கம் இந்திய அரசினுடைய அட்டர்னி ஜெனரல் திரு ஆர் வெங்கட்ரமணி, அதே போல சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆகியோர் போய் நின்றுகிட்டு இந்த வழக்கை கேரளா கவர்மெண்ட் வாபஸ் வாங்கக்கூடாது, அவங்களுக்கு வாபஸ் வாங்க விடாதீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன வழக்கு, எதுக்குங்க நீங்க இவ்வளவு பதறீங்க அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாடு கவர்னருக்கு எதிராக அந்த பத்து மசோதாக்களையும் அவர் கையெழுத்து போடாமலே செல்லும்னு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லைங்களா, ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகிய இரண்டு நீதிபதிகள். இந்த தீர்ப்பை காட்டி எப்படி இந்த இதுல கவர்னர் கையெழுத்து போடாமலே ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு அந்த மசோதாவை கையெழுத்து போட்டீங்களோ, எங்க ஸ்டேட்ல கவர்னர் இருக்கிறார், அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து கையெழுத்து போடாம இருக்கார், ரெண்டு வருஷமா அந்த மசோதாக்கள் ரெண்டரை வருஷமா இருக்கு. எனவே உச்சநீதிமன்றம் இதில் தலையிட்டு இந்த மசோதா அதுவா செல்லுபடி ஆகும். ஏன்னா நீங்க டைம் லைன் கொடுத்துட்டீங்க, மூணு மாத காலம்னு கொடுத்துருக்கீங்க, பல மூணு மாசம் ஆயிடுச்சு, நீங்க ரெண்டு வருஷத்தை கடந்துருச்சு அப்படின்னா கணக்கு போட்டுங்க. எனவே நீங்கள் இந்த மசோதா சட்டமாயிருச்சுன்னு அறிவிக்கணும். அதாவது இந்த தீர்ப்புக்கு பிறகு எங்களுடைய கவர்னர் கையெழுத்து போடல, நாங்க போட்ட கேஸே செல்லாது, அது வந்து கவர்னர் போடாமலே கையெழுத்து போடப்பட்டதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி அந்த மனுவை நாங்க வாபஸ் வாங்குறோம்னு கேரளா கவர்மெண்ட் ஒரு புது விதமான கேஸை ஏற்கனவே இருந்த கேஸ்ல புதிய அப்டேட்டோட நகர்த்தினாங்க. முன்னாள் அட்டார்னி ஜெனரலாக இருந்த திரு கே கே வேணுகோபால் அவர்கள் அவர் தான் போய் ஆஜராகிறார் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். இதுக்கு தான் மத்திய அரசு உடனடியாக பதறி இருக்கிறது. லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய இந்த செய்தியை பார்ப்போம். ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. Centre opposes Kerala's plea to withdraw petitions filed in Supreme Court against governor over delay in assent to bills. மத்திய அரசு கடுமையாக எதிர்க்கிறது. எது? கவர்னர் மேல போட்ட வழக்கை வாபஸ் வாங்காதீர்கள் என்று. மத்திய அரசு ஏன் இப்படி பதறுகிறது என்று சொன்னால் அங்கதான் உள்குத்துல நம்ம பேசின விஷயங்கள் வருகிறது. இப்போ ரொம்ப சிம்பிள். கேரளா கவர்மெண்ட் என்ன கேட்டாங்க, திரு கே கே வேணுகோபால் அவர்கள் தான் கடந்த முறையும் ஆஜரானாரு. அவர் சொன்னார், ரொம்ப சிம்பிளா சொன்னார், இந்த பாருங்க, ஏற்கனவே மூன்று நீதிபதிகள், சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான மூன்று நீதிபதிகள், அப்பு சந்திரசூட் அவர்கள், அதே போல் திரு ஜேபி பர்திவாலா அவர்கள், ஜஸ்டிஸ் மனோஜ் மிஸ்ரான்னு நினைக்கிறேன், மூன்று நீதிபதிகளும் இந்த பஞ்சாப் கவர்னர் கேஸ்லேயே தெள்ள தெளிவாக ஒரு இருபத்தி மூணு பக்கம் ஜட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுலேயே பல விஷயங்கள் கவர் ஆயிடுச்சு. இருபத்தோரு பக்கம் ஜட்மெண்ட் நினைக்கிறேன், அதுலேயே ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. அது வந்து ப்ரொசீஜரலாக அவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லுச்சு. அதை கிட்டத்தட்ட ஐநூறு பக்கங்களுக்கான அந்த ஜட்மெண்ட்டில் நம்முடைய இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் மகாதேவன் ஆகிய ஆர் மகாதேவன் இரண்டு பேரும் தெள்ள தெளிவாக பிரித்து கொடுத்துட்டாங்க. கவர்னருக்கு இனிமேல் இதுதான் எஸ்ஓபின்னு. இப்போ இதுக்கு பிறகு நாங்கள் எங்கே கேஸ் போடணும், அதுதான் ஏற்கனவே அப்ளை ஆயிடுச்சு அப்படின்னா அந்த தீர்ப்பு வந்து இன்னைக்கு கூடுதலாக ஏப்ரல் மாதம் வந்தது, மே ஜூன் ஜூலை அப்படின்னு எடுத்தோம்னா மூணு மாதம் முடிஞ்சு போச்சு. நீங்கள் அதை கட் ஆஃப் டேட்டாக வச்சாலும் ரெண்டு வருஷமா இருக்கிற பில்லெல்லாம் செல்லுபடி ஆகும். எனவே இந்த மனுவை போட்ட கேஸை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு செல்லுபடி ஆகும்னு தனியாக ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறோன்னு கேஸ் போடுறாங்க. இது வந்ததும் தான் இன்னைக்கு மிகப்பெரிய பதட்டமாக மாறி இருக்கிறது. Attorney general R Venkataramani, Tushar Mehta ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை நீதிபதிகள் அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன சொல்லக்கூடாது, ரெண்டு கேஸும் ஒண்ணுதான்னு சொல்லி இந்த மசோதாவுக்கு நீங்க கையெழுத்து போட்டதாக எடுத்துக்க கூடாது, கவர்னர் இல்லாமலே கையெழுத்து போட்டதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேருமே வாதாடுறாங்க. கேரளா கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, ஓஹோ அந்த வழக்கு வாதாட வந்தா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமா, நாங்கள் வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறோம், சிம்பிளா வேற ப்ரேயரை போட்டுடுறோம். ஏன்னா அந்த அந்த பெட்டிஷன் போடப்பட்டது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் கவர்னருக்கு எதிராக சீக்கிரம் கையெழுத்து போடணும்னு சொல்லணும்னு போடப்பட்டது. இப்போ அவங்க என்ன திட்டத்துக்கு வந்துட்டாங்க, நாங்கள் வாபஸ் வாங்கிட்டு இது செல்லும்னு அந்த தீர்ப்பை வச்சு அறிவிங்கன்னு புது பெட்டிஷனை போடுறோம் என்று கேரளா கவர்மெண்ட் நடத்துகிறது. ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட் ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் இல்லைங்கிறது கேரளா கவர்மெண்டினுடைய வாதம். ஸோ இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை விசாரணைக்கு வந்தபோது கே கே வேணுகோபால் அவர்கள் ஆஜராகி ரெண்டு ரிட் பெட்டிஷனும் வாபஸ் வாங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அது வந்து செல்லத்தக்கதே கிடையாது, எனவே நான் வாபஸ் வாங்குகிறேன்னும் போது இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு தான் வருது. ஜஸ்டிஸ் நரசிம்மா அவர்கள் தலைமையிலான இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு வரும்போது ஜஸ்டிஸ் நரசிம்மா சொல்றாரு, என்ன ரெஃபரன்ஸ் இங்கே கொடுக்க போறீங்க அப்படின்னும் போது கே கே வேணுகோபால் ஏற்கனவே மூன்று நீதிபதிகள் இரண்டு நீதிபதிகள் இதை தெளிவாக சொல்லிட்டதுனால இதுக்கு மேல நாங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணி அதை வாபஸ் வாங்கிக்கிறோம் என்று சொல்கிறார். துஷார் மேத்தா அவசரப்பட்டு உள்ள வந்து இல்ல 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 மூணு ஜட்ஜ் மேட்ரு கிடையாது, பஞ்சாப் கவர்னர் இதுல வந்து அவர் குறிப்பிடுறார், ஆனால் அது இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஜஸ்டிஸ் நரசிம்மா நீங்க வந்து வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா இல்ல இல்ல வித்ட்ரா பண்ண வேண்டாம் அப்படின்னு திரும்ப துஷார் மேத்தா குறுக்கிடுகிறார். ஜட்ஜு குறிப்பிடுகிறார், இதை வந்து இதை எப்போ லிஸ்ட் ஆகுது, ஆ இது ரொம்ப முக்கியமானது. என்னன்னா துஷார் மேத்தா அவரா ஒரு வார்த்தையை உள்ள விட்டுறாரு. அதாவது நீங்க வந்து இப்படி சொல்றீங்க, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. என்னென்ன இந்த கவர்னர் ஜட்ஜ்மெண்ட், தமிழ்நாடு கவர்னருடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அது சம்பந்தமா சில கேள்விகளை குடியரசுத் தலைவர் எழுப்பியிருக்காங்க. அந்த ரெஃபரன்ஸை நாங்கள் கேட்டிருக்கோம். அந்த ரெஃபரன்ஸ் வந்த பிறகு அதன் முடிவை வைத்துக்கொண்டு நீங்க இந்த கேஸை எப்படி மூவ் பண்ணலான்னு பண்ணுங்க, அது வரைக்கும் காத்துருங்க அப்படின்னு துஷார் மேத்தா கேட்கிறார். நீதிபதிகள் உங்களுக்கு அதை எப்போ வரும்னு எப்படி தெரியும்? கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போட்டிருக்கு, ஐந்து நீதிபதிகள் மினிமம் உட்காரணும், எப்படி உங்களுக்கு அப்படின்னும் போது அடுத்த வாரத்தில் அது ரொம்ப சீக்கிரமா வந்துரும் அப்படின்னு துஷார் மேத்தா குறிப்பிடுகிறார். ப்ரிலிமினரி ஹியரிங்க்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். ஜஸ்டிஸ் நரசிம்மா கேட்கிறார், அந்த கேஸ் ஒரு வேளை ஹியரிங்க்கு வருதுன்னே வச்சுக்கோங்க, ப்ரிலிமினரி ஹியரிங்னா முதல் முறை விசாரணை நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டு விட்டுற போறாங்க. அது வரைக்கும் இவர் இந்த வழக்கை வாபஸ் வாங்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு வழக்கை தொடுத்த ஒருவருக்கு அந்த வழக்கை வாபஸ் வாங்குவதற்கு எல்லா விதமான சட்ட உரிமையும் இருக்கிறது. பிரசிடென்ட் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, அந்த க அதில் தீர்ப்புல விளக்கம் வேணும், ஐந்து நீதிபதிகள் உட்காருகிறார்கள், இதெல்லாம் சரி. ஆனா இதுல அந்த வழக்கோடு சம்பந்தம் இல்லாத இன்னொரு வழக்கை ம வழக்கை போட்டவங்களே வாபஸ் வாங்குறாங்கன்னு நீங்க வாங்கக்கூடாதுன்னு சட்டத்துல சொல்வதற்கு இடமில்லை அப்படிங்கிற இடத்தை தான் ஜஸ்டிஸ் நரசிம்மா கோடிட்டு காட்டுகிறார். அசியூமிங் it got list, நீங்க சொல்ற கேஸ் நாளைக்கு வருது, அது எப்போ வேணாலும் வரலாம், வந்துட்டு போட்டோம், அது வருதுன்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் கூட அவர் வாபஸ் வாங்குறதுக்கு அவருக்கு இன்னைக்கு உரிமை இருக்கு அப்படின்னு குறிப்பிடுகிறார். அஞ்சு ஜட்ஜஸ் அதை கேட்பாங்க அப்படின்னும் போது அது பாட்டுக்கு வந்துட்டு போட்டோம், ஸ்டேட் எதற்காக அதை வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை திரு கே கே வேணுகோபால் அவர்கள் எழுப்புகிறார்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். இதுல அர்த்தம் என்ன அப்படின்னா, ரெண்டு பக்கமும் வக்கீல்களுக்கான விஷயமாகத்தான் அது போகும். ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரொம்ப அது ரொம்ப இதா இருக்கு. நீங்க கேஸை திரும்ப திரும்ப வைக்கிறீங்கன்னா ஹியரிங் போகும், அது வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்படின்னா இந்த கேஸ் வரும்போது அதுக்கான வாய்தாக்கள் இது போகும்போது செலவு தானே ஆகும்னு கே கே வேணுகோபாலே சொல்றாரு. அதுக்கு துஷார் மேத்தா மத்திய அரசு ரொம்ப அதிகமாலாம் செலவு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு வேற அங்க கோர்ட்டுக்குள்ள நடக்கிறது. ஜஸ்டிஸ் நரசிம்மா சொல்றார், ரொம்ப தெளிவா இருக்கு, வித்ட்ரா அப்ஜ ஒரு விஷயத்தை வாபஸ் வாங்குவதற்கு வாங்கக்கூடாதுன்னு நாங்க சொல்ல முடியாது, நீதிமன்றம் அப்படியெல்லாம் உத்தரவிட முடியாது, வழக்க போட்டவங்களுக்கு வழக்கை வாபஸ் வாங்க எல்லா விதமான உரிமையும் இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது என்பதை ஜஸ்டிஸ் பி எஸ் நரசிம்மா அவர்கள் கோடிட்டு காட்டுகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டார்னி ஜெனரல் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் ஜூலை இருபத்தைந்துக்கு இந்த வழக்கு நகர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இதுலேயே பலவிதமான கேள்விகளை எல்லாரும் எழுப்புறாங்க. என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் ஒரு வழக்கு எப்போது வரும் என்று மத்திய அரசு எப்படி, இல்லை மத்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞராக இருக்கக்கூடிய துஷார் மேத்தா அவர்களுக்கோ அல்லது அட்டார்னி ஜெனரலுக்கே, அவர் இந்தியாவினுடைய அட்டார்னி ஜெனரலுக்கோ எப்படி அதெல்லாம் அவங்க ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. பெஞ்சை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ரெஜிஸ்ட்ரியாக இருக்கிறது, பெஞ்சை அசைன் பண்ணக்கூடியது. பெஞ்ச் ஃபிக்ஸிங்கிறதுக்கு வேற அர்த்தம் இருக்குது. பெஞ்சை அசைன் பண்ணக்கூடியது ரெஜிஸ்ட்ரியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வர போகிறாங்க, என்ன கொடுக்க போகிறாங்க, அது எப்படி இருக்கும்னெல்லாம் அட்டார்னி ஜெனரலுக்கு அப்போ முன்கூட்டியே தெரியுமா என்கிற கேள்வி வருகிறது. அல்லது அட்டார்னி ஜெனரல் தான் அதை அந்த இடத்துல சொல்கிறாரு. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரும் விவாதத்தை, சர்ச்சையை கிளப்புகிறது. அப்போ அந்த இடம் வந்து பொலிட்டிக்கலி ஒரு சார்ஜ் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் துஷ்யந்த் தவே அவர்கள் சமீபத்தில் ஓய்வு பெற்ற நாற்பத்தெட்டு ஆண்டுகால தன்னுடைய சட்ட அந்த நீண்ட லீகல் கரியரை நிறைவு செஞ்சு ரிட்டையர்மெண்ட் அடைய போவதாக திரு துஷ்யந்த் தவே அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவர் கரண் தாப்பர் அவர்களுக்கு ஒரு பேட்டி த ஒயர் இணையதளத்துக்கு ரொம்ப எலாபரேட்டாக கொடுத்துருக்காரு. மோடி வந்த பிறகு, மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சமீப காலகட்டத்தில் வரிசையாக வந்த எல்லா மிக பெரும்பாலான, எல்லாங்கிறத விட மிக பெரும்பாலான உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் நீதித்துறை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக செயல்படுவதிலிருந்து விலகி நின்றிருக்கிறார்கள் என்கிற ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்து ஒரு விரிவான நேர்காணலையை அவர் கொடுத்திருக்கிறார். They have failed the judicial system and judiciary. இந்தியாவினுடைய நீதித்துறை அமைப்பையும் நீதித்துறையுமே அவர்கள் தோற்கடிப்பதற்கு துணை நின்றிருக்கிறார்கள் என்கிற ரொம்ப காத்திரமான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அதாவது ஒரு மெஜாரிட்டேரியன் கிரவுண்ட்ல நின்று ஒரு கவர்மெண்ட்டு, அந்த கவர்மெண்ட்டினுடைய உச்ச பொறுப்பில் இருக்கிறவர்கள் செயல்படும் பொழுது எக்ஸிகியூட்டிவ் இன்றைக்கு லெஜிஸ்லேச்சர் எக்ஸிகியூட்டிவ் இணைந்து ஜுடிஷியரியை விட அதிக அதிகாரம் பொருந்தியதாக தங்களை காட்டிக்கொள்கிற அதற்கான வேலைகளை முயற்சி செய்கிற போது ஜுடிஷியரி அமைதியாக இருப்பது நியாயமா அப்படின்னு திரு துஷ்யந்த் தவே அவர்கள் ரொம்ப முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதே போல லைவ் லாக்கு கொடுத்த பேட்டியில மூன்று முன்னாள் நீதிபதிகள், குறிப்பாக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஜஸ்டிஸ் மதன் பி லோக்கூர் அவர்கள், ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள், அதே போல ஜஸ்டிஸ் முக்தா குப்தா ஆகிய மூன்று பேர். இவங்க மூணு பேரும் கபில் சிபல் அவர்களோட ஒரு மிகப்பெரிய உரையாடலை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதுவும் திரும்ப ஜுடிஷியரி வர்சஸ் எக்ஸிகியூட்டிவ்ங்கிற அந்த இடத்துல இருந்து தான் நகர்கிறது. அதனுடைய டைட்டில் லைவ் லால் அதை அப்லோட் பண்ணியிருக்காங்க. Constitution or crisis, Justice Madan B Lokur, S K Kaul and Mukta Gupta on judiciary's future அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்தியன் ஜுடிஷியரி, இந்தியாவினுடைய நீதிமன்றங்கள் இன்னமும் இண்டிபெண்டாக எந்த விதமான சார்புத்தன்மையும் பெற்றதாகத்தான் இருக்கிறதா, நீதித்துறையின் மீதான பொதுமக்களினுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது எரோடட், இன்றைக்கு காணாமல் போயிருக்கிறதா பெருவாரியாக, அதே போல கான்ஸ்டிடியூஷன்ல என்ன ரோல் அப்படிங்கிறது, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல கான்ஸ்டிடியூஷன் என்ன மாதிரியான ரோலை பிளே பண்ண வேண்டியிருக்கு, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணப்படுகிறது என்கிற கேள்விகள், ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸு, கோர்ட்டுக்கும் அரசுக்கும் இருக்கக்கூடிய மோதல்கள் என்பது தொடர்பான விஷயங்கள் தொடர் இதற்காக ஒரு விரிவான ஒரு டிஸ்கஷன் பேனலையே திரு கபில் சிபல் அவர்கள் கட்டமைத்திருக்கிறார்கள். கிரைசிஸ் ஆஃப் ஜுடிஷியரி என்கிற தம்ப்நெயிலோட அந்த வீடியோ அப்படிங்கிறதும் ஒரு ஐம்பத்தி ஏழு நிமிட வீடியோ ரொம்ப எலாபரேட்டாகவே பேசப்பட்டிருக்கிறது. இதுக்கு இன்னொரு பக்கம் தான் இந்த ஒயருக்கு திரு கரண் தாப்பர் அவர்களுக்கு துஷ்யந்த் அவர்கள் கொடுத்தது. In Modi's time successive chief justices of India failed the country, judicial system and justice. இந்தியாவினுடைய இந்த நாட்டை, நாட்டினுடைய நீதித்துறையினுடைய அமைப்பை, நீதியை அவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். ஃபெயில்டு, அவர்கள் மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திக்க வைத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு கடுமையான விமர்சன பார்வையோடு கிரிட்டிக்காகவே அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் மூத்த வழக்கறிஞர் திரு துஷ்யந்த் தவே அவர்கள். ஸோ இப்படியான உரையாடல்கள் இங்கே தொடர்ந்து நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த சூழல்ல இரண்டு நீதிபதிகளிடம் போய் அடுத்த ஐந்து நீதிபதிகளை விசாரிக்கிறதுக்கு வேற ஒரு இதில் வருது அப்படின்னு சொல்வதும், அதை காரணம் காட்டி வித்ட்ரா பண்ணுவதற்கு நிறுத்தி வைக்க வேண்டும் என்று சொல்வதே ரொம்ப ரொம்ப நீதிமன்றத்தோடு ஒரு எல்லையை தாண்டி பாஜக அரசு விளையாடுகிறதோ என்கிற ஒரு கேள்வியை, விமர்சன பார்வையை இந்த இடத்தில் எழுப்புகிறது அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்ப இது ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்ப இது இதோடு நிற்காது. தமிழ்நாடு கவர்மெண்ட் குறிப்பாக ஏப்ரல் மாதத்தினுடைய தொடக்கத்தில் வந்த அந்த இரண்டு நீதிபதிகளுடைய தீர்ப்பு என்பது, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்பது, இன்றைக்கு கேரளா அதையே கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வெஸ்ட் பெங்கால், அடுத்து கர்நாடகா இருக்கு. இங்கெல்லாம் வருஷ கணக்கில் பில்ஸ் வச்சிருக்கிறாங்கல்ல, அது வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், ஜார்க்கண்ட் ஆகட்டும், தெலுங்கானா ஆகட்டும், நாளைக்கு இவங்க ஒவ்வொருத்தவங்களா நீதிமன்றங்களை நாடுவதற்கு போக போகிறார்கள். இமாச்சல் ஆகட்டும். ஸோ இப்போ இது நாளைக்கு ஒருவேளை சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கே ஏதாவது லடாய் வருகிறது என்று சொன்னால், கவர்னர் நிறுத்தி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கும் இது உதவத்தான் போகிறது அப்படிங்கிறத நம்ம கவனமாக அடிக்கோடிட்டு பார்க்கணும். நாளைக்கு ஒருவேளை மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பாஜக முதலமைச்சர்களுக்கு இதே சிக்கலை காங்கிரஸோ அல்லது மத்தியில் அமையக்கூடிய புதிய அரசு, பாஜக அல்லாத ஒருங்கிணைந்த எதிர்கட்சிகளின் அரசுகள் அவங்க நியமிக்கிற கவர்னர் செஞ்சாலும் இது நிற்க போதுங்கிறது தான் அடிப்படை. ஆக மத்திய அரசு என்ன நினைக்கிறது, குடியரசுத் தலைவரினுடைய அந்த கேள்விகளின் மூலமாக இந்த தீர்ப்பை நிறுத்திவிடலாம் என்று பாஜக நினைக்கிறது, அந்த திட்டத்தோடு செயல்படுகிறதா என்கிற கூடுதல் கேள்வியும் எழுகிறது. அடுத்த வாரத்தில் இது லிஸ்ட் ஆகுதோ இல்லையோ, கேரளா கவர்மெண்ட் இந்த பிரசிடென்ட்ஸ் எடுத்திருப்பது என்பதை உள்ளபடியே அச்சத்தோடு தான் மோடி அரசு பார்க்கிறது. இந்த தீர்ப்பு, தமிழ்நாடு பெற்றிருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது இன்றைக்கு தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய மற்றும் ஒரு மைல்கல்லாக அந்த தீர்ப்பு மாறி இருக்கிறது. இது ஃபர்தராக உச்சநீதிமன்றத்தில் எப்படி இது போக போகிறது, கேரளா அரசினுடைய அடுத்த கட்ட நிலைப்பாடுகள் என்னவாகி இருக்கிறது, நாங்கள் அழுத்தம் திருத்தமாக வாபஸ் வாங்கிட்டு வேற பெட்டிஷன் போடுறோம்னு அவங்க சொன்னாங்கன்னா அதை நீதிமன்றம் நிறுத்தி வைக்க முடியாது என்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கிறது. ஸோ அதனுடைய அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி, மோதல், அது தொடர்பான விஷயங்களை அப்டேட்ஸோடு நம்ம தொடர்ந்து உரையாடலாம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.